நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Vedhagiriyin Sangu. எழுதியவர் K Aravind Kumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. ஈகை ரத்னாபுரம் என்று சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் ஈமோடு என்று சொன்னால் அந்த ஊருக்கு வழிகாட்டுவார்கள். பேச்சு வழக்கில் ஈகை ரத்னாபுரம் ஈமோடாக மாறி பல்லாண்டுகள் ஆகிவிட்டன. திருக்கழுக்குன்றம் மலையிலிருந்து பார்த்தால் முதலில் தெரிவது முள்ளிக்குளத்தூர். அதனையொட்டி பரந்து விரிந்த ஏரியை பனைமரங்கள் காவல் காக்க சுற்றிலும் புகை மண்டிய குடிசை வீடுகளாகத் தெரிவது ஈகை ரத்னாபுரம். ஏரிக்கரை சரிவில் ஓட்டமும் நடையுமாக ஒய் ஒய் என்று மாடுகளை விரட்டியபடி வந்தான் மகாதேவன். நீ என்ன கத்துவது, நான் இஷ்டப்படிதான் நடப்பேன் என்று அவன் குரலை கண்டுகொள்ளாமல் அசை போடுவது போல மெதுவாக நடை போட்டன மாடுகள். சொல்லிட்டே இருக்கேன், நடக்குதுங்களா பாரு, ஏய் சொன்னா கேட்க மாட்ட என்று வாலை பிடித்து முறுக்கினான். பக்கத்திலிருந்த செவலை ஒன்று வாலைச் சுழற்றி மகாதேவனின் இடுப்பில் அடித்தது. ஏற்கனவே புழுதி படிந்திருந்த வேட்டியில் சாணி அப்படியே ஒட்டிக்கொண்டது. சரிதான், இன்னைக்கு வீட்ல என்ன கிடைக்கப் போகுதுன்னு இதுங்க சொல்லுது போல என்று சிரித்தபடியே மாடுகளை ஆத்துப்படுத்திக்கிட்டே மேட்டு ஈகையை தாண்டிய பள்ள ஈகை வழியாக நத்தம் கரியசேரிக்குள் கால் பதித்தான். கொட்டாங்குச்சியை கவிழ்த்தாற் போன்று பனையோலைகள் வேயப்பட்ட குடிசை. நன்றாக இடுப்பை வளைத்து குனிந்துதான் உள்ளே போக முடியும். வாசலில் இடது பக்கம் திண்ணை, வலது பக்கம் சாணி மெழுகிய மண் சுவர் மறைப்பு. அதுதான் சமையல் கட்டு. ஊதாங்குழலால் மூச்சை இழுத்து பிடித்து அடுப்பில் மூன்று முறை ஊதினாள் கல்லியம்மா. மரத்துண்டு ஈரமாக இருந்ததால் புகை மூட்டம் வலுவாக எழுந்தது. ஆசாரிகிட்ட கேட்டு வாங்கி வந்த வால் தூள் எடுத்து அடுப்பில் போட பக்கென்று சத்தத்துடன் நெருப்பு பற்றி கொண்டது. வேக வைத்த பலாக்கொட்டைகளை கொதிக்கின்ற குழம்பில் போட்டு தட்டு எடுத்து அதனை மூடிவிட்டு வெளியே வரவும் மகாதேவன் மாடுகளை ஓட்டியபடி வீட்டுக்குள் வரவும் சரியாக இருந்தது. போனா போன இடம், வந்தா வந்த இடம், நேரங்காலம்னு ஒண்ணு கிடையாது. இன்னைக்கு சீக்கிரம் வந்து சேரு, நிறைய வேலை இருக்குன்னு சொன்னேன்ல.
Sample complete. Ready to continue?